மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா வில்வ மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுனாமி லாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மக்களே, வில்வ மரத்து இலை, காய், பழத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். வில்வ மரம் வந்து சிவனுக்கும் பிள்ளையாருக்கும் உகந்தது. இது வந்து இலையை வந்து துளசி இலை மாதிரி மாலை கட்டி சிவனுக்கும் பிள்ளையாருக்கும் போடுவாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பழம் வந்து ரொம்ப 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 சாமிக்கு நல்லது. பனியில் தொண்டை சரியில்லை, அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் இதுவாக இருக்கும், கொஞ்சம் சாரி மன்னிச்சிக்கோங்க. இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. இதை பாருங்கள், நிறைய காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வந்து எப்படி சாப்பிட்லான்னா, வில்வ இலையை வந்து தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த சாறை காலைல வெறும் வயிறில் சாப்பிட்லாம். அது மாதிரி சாயந்தரம் வெறும் வயிறில் சாப்பிட்லாம். இலையை காயை வந்து நல்லா காய வச்சு பொடி செஞ்சு கிராம்பு, சுக்கு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் வச்சு அரைச்சி ஜூஸாகவும் சாப்பிட்லாம். காய் இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்கள், வில்வம் காய் இது எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே கல் மாதிரி இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அறுக்க முடியாது. ஓங்கி அடித்தாலும் உடையாதுன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி தான். பழுத்தா தான் நல்லா அறுக்க முடியும். காய் வந்து உடையவே உடையாது. ஆனால் நல்ல சத்து இருக்குது. வயிற்றுப்போக்கு அதுக்கெல்லாம் நல்லது, தொண்டை வலிக்கெல்லாம் நல்லது. இதை பழத்தை எப்படி சாப்பிடணுன்னா, ஜூஸ் படித்து சாப்பிடணுன்னா, இந்த பழத்தை எடுத்து அதில் உள்ள சதையை எடுத்து அதை ஜூஸாக எடுத்து சாப்பிடலாம். அதை நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் சாப்பிட்ணும். அதிகமாக சாப்பிடக்கூடாது. இது வந்து அல்சர் உண்டாக்கும். கம்மியாக தான் சாப்பிட்ணும். இது லூஸ் மோஷனும் வர வைக்கும் அதிகமாக சாப்பிட்டா. அதனால் எவ்வளோ தேவையோ அதை மாதிரி பார்த்து சாப்பிடணும். ஆனால் வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்ணும். ஜூஸ் வந்து மதியானம் குடிக்கலாம், நல்லாயிருக்கும். அது மாதிரி வில்வ சதையை எடுத்து அதை நல்லா மிக்சியில் அடித்து நாட்டு சர்க்கரை போட்டு குடித்தா அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வில்வ மரம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது விசேஷ மரம், கோவிலில் மட்டும்தான் பார்க்கலாம். சிலவங்க வீட்டில் வச்சுருப்பாங்க. இந்த காய் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். தொண்டை வலிக்கு, மலச்சிக்கலுக்கு, வயிற்றுப்போக்கு, சீதபேதி இதுக்கெல்லாம் சரியாகும். நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம், வீடியோ பத்தாது. எனக்கு தெரிஞ்சதை மட்டும் சொல்கிறேன். அவ்வளோ நல்ல இந்த வில்வம் பழம். இலையை வந்து சுடு தண்ணியில் போட்டு வெறும் வயிற்றுல காலைல குடிக்கணும். கொதிச்ச முள் பாருங்கள், எவ்வளோ பெரிய முள் இருக்குது பாருங்கள் வில்வ மரத்தில். எத்தனை பேர் இந்த வில்வம் பழம் ஜூஸ் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் வில்வ ஒரு பொடி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த வில்வ இலையை மாலை கட்டி சாமிக்கு சாத்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கோவிலில் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து முனிவர்கள் அந்த காலத்து உள்ளது, வில்வ காலத்தை எடுத்து செஞ்சுருப்பாங்க. முனிவர் காலத்து உள்ளது. ஏதாவது கேட்டால் அவங்கள கேட்டு தான் செய்யணும். அதாவது சித்த மருத்துவர்கள் அவங்கள கேட்டு தான் செய்யணும். இது எப்படி சாப்பிட்லான்னு அவங்க டீட்டெயில் கரெக்டாக சொல்லுவாங்க. இங்கிலீஷ் மெடிக்கலில் இதை பற்றி சொல்லலை. ஆனால் வெயில் காலத்துக்கு இந்த பழம் அவ்வளோ நல்லது. பம்பளி மாஸ் மாதிரி இது அவ்வளோ நல்லது இது வெயில் காலத்துக்கு. நீங்களே ஜூஸ் செஞ்சு சாப்பிடுங்க. இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, சீசனில் தான் காய்க்கும். ஆனால் நிறையா காய்க்கும். எத்தனை பேர் வீட்டில் இந்த வில்வ மரம் இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஜூஸ் மட்டும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அந்த சதையை ஓடை எடுத்துகிட்டு சதையை மட்டும் எடுத்துகிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு நாட்டு சர்க்கரை போட்டு ஜூஸ் சாப்பிட்ணும். அதிகமாக சாப்பிடக்கூடாது, ஒரு கால் டம்ளர் அது மாதிரி தான் சாப்பிட்ணும். வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்லாம். மற்றபடி இதை வந்து பொடியை வந்து இட்லிக்கெல்லாம் பொடி செஞ்சு இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சாப்பிட்லாம். காய வச்சு அதை பொடி செஞ்சு இது மாதிரி நாட்டு சர்க்கரை, கிராம்பு இதெல்லாம் போட்டு அடித்து அரைச்சி சாப்பிட்லாம். நல்லது, அவ்வளோ நல்லது வில்வம். இப்போ காய் பழம்லாம் காய் சாப்பிட முடியாது, பழத்தை சாப்பிட்லாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வில்வ மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இன்னும் என்ன கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், வில்வ ஃபுல் டீட்டெயில் வரும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். நிறை குறை இருந்தாலும் சொல்லுங்கள், மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்லது வீடியோவில் சந்திப்போம். பெரிய வீடியோ போக மாட்டேங்குது, ஏன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends, bye bye.